வணக்கம் நண்பர்களே, விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய பதினேழு நாட்களும் எந்த மாதிரியான பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். விருச்சிக ராசியோட அதிபதியா சொல்லப்படுற ஒரு செவ்வாய் பகவான் தான். விருச்சிக ராசியில விசாகம் நட்சத்திரத்தோட நான்காம் பாதம், அனுஷம் மற்றும் கேட்டை நட்சத்திரத்தோட அனைத்து பாதங்களும் அடங்கியிருக்குது. இவங்க எத்தனை கஷ்டம் வந்தாலும் சரி அவங்கள அவங்களே தேத்தி கொண்டு பதுங்கி பாயிர புளிய மாதிரி அம்சம் கொண்டவங்க. பூமிகாரகன் சொல்லக்கூடிய செவ்வாய் இவங்களோட ராசி அதிபதியா இருக்கிறதால இவங்களால எப்போதுமே இவங்க உழைப்புக்கு தகுந்த வருமானம் இவங்ககிட்ட கிடைச்சிட்டே இருக்கும். அதே மாதிரி விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த மாதங்கள்ல என்ன மாதிரியான பலன்கள் பதினேழு நாட்களும் பெற போறீங்கிறத பாக்கிறதுக்கு முன்னாடி நீங்க எப்படிப்பட்டவங்க, உங்க வாழ்க்கை எந்த மாதிரி அமையுங்கிறத முதல்ல சுருக்கமா பாத்திரலாம். காலச்சக்கரத்துல எட்டாவது வீடு தான் விருச்சிகம். அனைத்து ரகசியமும் உள்ளடக்கி இருக்கக்கூடிய ராசின்னு சொல்லலாம். கடைசி வரைக்கும் ரகசியம் காப்பாற்றக்கூடிய ஆற்றல் கொண்டவங்க இவங்க தான். பணிந்து சென்றா இவங்க கிட்ட இவங்களுடைய வாழ்க்கை சிறப்பா அமையும். பணிந்து போகலன்னா வாழ்க்கை சிறப்படையாது. அதாவது குடும்ப உறுப்பினர்களா நீங்க இருந்தீங்கன்னா இவங்க கிட்ட எந்த அளவுக்கு பணிந்து போறீங்களோ அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும். அதே மாதிரி இவங்க பெரும்பாலும் இவங்க நினைக்கிறது ஒண்ணு நடக்கிறது ஒண்ணாதான் இவங்க வாழ்க்கையில நடந்துகிட்டு இருக்குது. மனசுல ஒண்ணை வச்சுட்டு வெளியில அதை வெளிப்படுத்த தெரியாதவங்களாவும் இருப்பாங்க. அதே மாதிரி மனசுல ஒண்ணை வச்சுட்டு வெளியே ஒண்ணு இவங்களுக்கு பேச தெரியாது. மனசுல என்ன இருக்குதோ அதை உடனே டக்குன்னு சொல்லிடுவாங்க. அதே மாதிரி கம்பீரமான உடல் தோற்றமும் அதே மாதிரி நியாயம் அநியாயத்தை தெள்ள தெளிவா எடுத்து கூறக்கூடிய ஆற்றல் கொண்டிருக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. துப்பறியக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இவங்களுக்கு அருமையா இருக்கும். அதே மாதிரி இவங்க கிட்ட பேசி எதையுமே எளிதா வெற்றி பெற முடியாது. முன்கோபங்கிறது இவங்களுக்கு அடிக்கடி அதிகமா வரும். ஆனா கோபம் இருக்கிற இடத்துல தான் குணமும் இருக்குங்கிறது தகுந்த மாதிரி தான் இவங்களுடைய குணாதிசயம் இருக்கும். இப்படிப்பட்ட விருச்சிகராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய வாரங்கள் எந்த மாதிரி பலன் பெற போறீங்கிறத பாக்கிறதுக்கு முன்னாடி பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில நாம தொடர்ந்து பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அப்படி நீங்களும் உங்க வாழ்க்கையில பல பிரச்சனை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா இந்தியாவிலே சிறந்த ஜோதிடரா சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நீங்க தீர்வு காணலாம். மேலும் போர்க்குணம் கொண்டிருக்கக்கூடிய பூமிகாரங்கன்னு சொல்லக்கூடிய செவ்வாய ராசி அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்கள் இனி வரக்கூடிய இரண்டு வாரங்கள் எந்த மாதிரி பலன் ஏற்பட போகுதுன்னா உங்களுக்கு சூரியன் ஏழாம் வீட்டுல இப்ப அமர்ந்திருக்கிறாங்க. அதனால என்னதான் திட்டம் போட்டு நீங்க காரியம் செஞ்சாலுமே எதிர்பாராத செலவு வந்து உங்க கையை பிசைஞ்சுக்க மாறதுதான் இருக்குது. போட்டி பந்தயம் இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க இந்த வாரங்களை தவிர்க்கிறது தான் நல்லது. எந்த ஒரு இடையூறு இல்லாம நீங்க பார்த்துக்கொள்றது நல்லது. வாகனங்கள் பழுதாகிறது, அவசர பயணத்துல இடையூறு ஏற்படுறது, இது எல்லாமே அப்பப்ப வந்து போகும். அதனால வாகனங்களை இயக்கும் போதும் வெளியில பயணம் போகும்போதும் நீங்க உங்களுடைய வாகனங்களை பரிசோதனை செஞ்சுட்டு அப்புறம் எடுத்துட்டு போறது நல்லது. அடிக்கடி பழுதாகாம இருக்கிறதுக்கு நீங்க முறையா பரிசோதனை செஞ்சு கொள்றது நல்லது. அதே மாதிரி வங்கியில வாங்கிய கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்பை இந்த மாசத்துல பெறுறீங்க. தொழில்ல பல நுணுக்கங்கள் புகுத்துனீங்கன்னா பல வெற்றிகள் உங்களால இந்த மாசத்துல பெற முடியும். புதன் ஏழாம் இடத்துல சந்திருக்கிறாங்க. ஆரம்பத்துல தொழில்ல தடுமாற்றம், நஷ்டம் இதெல்லாம் ஏற்படத்தான் செய்யும். பின்னாடி சூடு பிடிக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குரு ஏழாம் இடத்துல இருக்கிறாங்க. வீட்டுல பல மங்கள காரியம் நடக்கும். குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கக்கூடியவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும். குழந்தை பாக்கியம் தித்திக்கும். சுக்கிரன் ஏழு எட்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறாங்க. அரசியல் இருக்கக்கூடியவங்க உங்க இடத்தை நீங்க தக்க வச்சுக்கொள்ள கொஞ்சம் படாத பாடு பண்ண வேண்டியதா தான் இருக்குது.
விரும்பிய பெண்ணோட அன்பு பெறதிலே நீங்க முயற்சி செய்வீங்க. அது எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு அமையும். சனி நான்காம் இடத்துல இருக்கிறாங்க. நீங்க செஞ்சுட்டு இருக்கக்கூடிய முயற்சியால வியாபாரத்துல ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கணிசமான கையிருப்பு உங்க மனசை மகிழ்ச்சிப்படுத்தக்கூடிய விதத்துல தான் அமையுது. அதே மாதிரி முதலாளியோட அன்பு பெறத்துக்கு நீங்க கடுமையா உழைக்க வேண்டியதா இருக்கும். தனியார் துறையில இருக்கக்கூடியவங்க தொடர்ந்து நீங்க முயற்சி செஞ்சுட்டு வர்றது நல்லது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தீர ஆலோசனை செஞ்சு செஞ்சுட்டு வாங்க. வெற்றிங்கிறது உங்களுக்கு நிச்சயமே கிடைக்கும். சின்ன வியாபாரிகளா இருக்கக்கூடியவங்க உங்க தொழிலுக்கு தகுந்த மாதிரி லாபம் இந்த மாசத்துல பெறுவீங்க. சனி நான்காம் இடத்துல இருக்கிறதுனால நீங்க செஞ்சுட்டு இருக்கக்கூடிய முயற்சியில வியாபாரத்துல ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கணிசமான கையிருப்பு உங்க கையில இருந்துகிட்டே இருக்கும். இதனால மனசுல சந்தோஷமும் கூடும். ராகு ஐந்தாம் இடத்துல இருக்கிறதால பெரும்பாலான விருச்சிக ராசி அன்பர்கள் கடல் கடந்து பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பும் பெற போறீங்க. கேது பதினோராம் வீட்டில் இருக்கிறாங்க. குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு பல வகையில நன்மை ஏற்படும். அதே மாதிரி குழந்தை பாக்கியமும் உங்களுக்கு இந்த மாதங்கள்ல பரிபூர்ணமா கிடைக்க போகுது. இந்த மாதத்துல விருச்சிக ராசிக்கு பல நல்ல பலன்கள் பெறக்கூடிய மாதமாவும் இருக்குது. செல்வாக்கு அதிகரிக்கும். அதே மாதிரி நீங்க நினைச்சிட்டு இருக்கக்கூடிய காரியங்கள் கைகூடி வரக்கூடிய வாய்ப்பு அமைய போகுது. சாதகமான புதனோட பெயர்ச்சி அமைஞ்சிருக்கிறதால பல வகையில நீங்க நல்ல பலனை பெற போறீங்க. யோகமான குரு பயிற்சியும் கூடவே தொடருது. அதனால செல்வாக்கு, மதிப்பு, மரியாதை இது எல்லாமே அதிகரிக்கும். விபரீத ராஜயோகம் பெற போறீங்கன்னு சொல்லலாம். உங்க வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவாகவே இருப்பாங்க. நீங்க செஞ்சுட்டு இருக்கக்கூடிய முயற்சி கூட உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். தொழிலும் சரி வேலையிலும் சரி அப்பப்ப சின்ன சின்ன தடுமாற்றம் மட்டும்தான் இருக்கும். திடீர்னு பயணம் மேற்கொள்வீங்க. இதனால கொஞ்சம் அலைச்சலும் ஏற்படலாம். வருமானம் பார்க்கிறப்ப வருமானத்துக்கு எந்த குறையுமே இருக்காது. இந்த மாதத்துல முதல் வாரத்தை நாம ஒப்பிட்டு பார்க்கல, பின்னாடி வரக்கூடிய வாரங்களுக்கு நிம்மதியா தான் இருக்கும். இந்த காலகட்டத்துல நீங்க கடினமான உழைப்பு கொடுக்கறதும் நல்ல முயற்சி மேற்கொண்டு வரதும் சாதகமான பலனை கொண்டு வந்து தரும். நீங்க எதிர்கொண்டிருக்கக்கூடிய பல பிரச்சனைக்கு நல்ல தீர்வு காண போறீங்கன்னு சொல்லலாம். உங்க நெருங்கிய நண்பர்கள், உங்க குடும்ப உறுப்பினர்கள், அலுவலகத்துல இருக்கக்கூடிய சக ஊழியர்கள் இவங்களுடைய ஆதரவு உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். திருமண வாழ்க்கையில இருந்துட்டு இருந்த பிரச்சனை கூட இனி சுவடே தெரியாம மறைஞ்சு போகுதுன்னே சொல்லலாம். திடீர்னு எங்கிருந்தோ பணம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்க தைரியம், உங்க சுறுசுறுப்பு இது எல்லாம் தான் உங்களுக்கு பல வகையில முன்னேற்றத்தை கொண்டு வந்து தரும். பல மாற்றங்களும் செய்யக்கூடிய வாய்ப்பு தரும். வழக்கு, கடன் இந்த மாதிரி விஷயங்கள் கூட உங்களுக்கு இந்த மாதங்கள்ல சாதகமான பலனை பெற போறீங்க. செவ்வாய் மேசராசியில ஆட்சி அமர்ந்து உங்க ராசி அதிபதி ஆட்சி பெறது உங்களுக்கு நல்ல அமைப்பா அமைஞ்சிருக்குது. எதிர்பாராத மாற்றம் உங்களுக்கு சாதகமா அமையும். எதிரிகள் கூட உங்க தொழில இருந்து இனி காணாம போவாங்க. இந்த மாசத்துல பல வகையான கலவையான பலனை பெற போறீங்க. திட்டமிட்ட வேலையை சரியான நேரத்துல முடிக்கணும்னா உங்களுடைய ஆற்றலையும் நேரத்தையும் பணத்தையும் நீங்க அதிக கவனம் செலுத்தி கவனச்சிதறல் இல்லாம கடுமையா நீங்க நிர்வாகம் பண்றதுல தான் இருக்குது. மாசத்தோட தொடக்கத்திலேயே தேவையில்லாத விஷயங்களுக்காக செலவு செய்யறதை தவிர்த்துட்டு வாங்க. இல்லைன்னா மாசத்தோட கடைசியில கொஞ்சம் கடன் வாங்குற மாதிரி ஆயிடலாம். இந்த வாரத்துல வேலை சம்பந்தமா மட்டும் இல்லாம வீடு, குடும்ப சம்பந்தமா கூட அப்பப்ப பிரச்சனை சந்திக்கலாம். அதனால எப்போதும் நீங்க அனுசரிச்சு போகிறது நல்லது. குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்களோட நீங்க ஈகோ பார்க்கறத தவிர்த்துடுங்க. அதே மாதிரி பேச்சுல அனல் தெறிக்கக்கூடிய வார்த்தைகளை நீங்க கட்டுப்படுத்துறது நல்லது.
வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களோட உடல்நல குறித்து நீங்க கொஞ்சம் கவனம் எடுத்துட்டு வர்றது நல்லது. வணிக ரீதியா இருந்தாலும் சரி, உங்களுக்கு இந்த காலகட்டம் கொஞ்சம் சவாலா தான் இருக்கும். நல்ல பேரை தக்க வச்சுக்கொள்ளணும்னா போட்டியாளர்களோட நீங்க கடுமையா போட்டியிட வேண்டியதா தான் இருக்கும். புதுசா தொழிலை தொடங்க திட்டமிட்டீங்கன்னா அதற்கு முன்னாடி உங்களுடைய நலம் விரும்பிகளோட ஆலோசனையை கண்டிப்பா பெற்றுட்டு வாங்க. அதே மாதிரி ஆஞ்சநேயர் வழிபாடு நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வரதால உங்க வாழ்க்கையில எப்போதுமே ஜெயம் உண்டாகும். விருச்சிக ராசி அன்பர்கள், தொடர்ந்து நீங்க எந்த மாதிரி பொ பொருளாதார முன்னேற்றம் ஏற்பட போகுதுன்னா உங்களுக்கு நல்ல உகந்த பலனை தான் கிடைக்கும். தைரியத்தோடையும் தன்னம்பிக்கையோடும் செயல்படுறது உங்க கையில மட்டும்தான் இருக்குது. அதனாலதான் பல வகையில உங்களுக்கு திருப்தி ஏற்படும். அதே மாதிரி இருந்தாலுமே ஒரு சின்ன சின்ன தடை தாமதம்லாம் அப்பப்போ வந்து போகலாம். இதனால மனசை வாட்டக்கூடிய பல விஷயம் நடக்கலாம். விடாமுயற்சியோட செயல்படுங்க. கடின உழைப்போடையும் அர்ப்பணிப்பு உணர்வோடையும் நீங்க செஞ்சுட்டு இருக்கக்கூடிய எந்த ஒரு காரியமும் ஒரு நல்ல வாய்ப்பு பெற முடியும். வருமானம் பெருகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வீடு, நிலம், வாகனம், சொத்து இது எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் கூட அமைஞ்சிருக்குது. தொழில ஒரு நல்ல முன்னேற்றத்துக்கான பணத்தை முதலீடு செய்யறது நல்லது. அதே மாதிரி பொருளாதார நிலைன்னு பார்க்கறப்ப முன்னேற்றமா தான் இருக்கும். சொந்த ஊர்ல மட்டும் இந்த மாசம் நீங்க எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாம தள்ளி போட்டுட்டு வரதும் பொறுமையா செயல்படுறது நல்லது. கடன் வழக்கு பிரச்சனையை கொஞ்சம் நீங்க இந்த சந்திச்சு அந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படலாம். தொடர்ந்து ஆரோக்கியம் பாதிக்கக்கூடிய விஷயம் இருக்கிறதால முறையான தூக்கம் எடுத்துக்கிறதும் நேரத்துக்கு சாப்பிட்டு வர்றதும் ஓய்வு எடுத்துக்கொள்றதும் நல்லது. தொடர்ந்து மன அமைதி பெறணும்னா ஆன்மீக நடவடிக்கைகளை ஈடுபடுங்க. உங்க மனசுக்கு பிடிச்ச கோவிலுக்கு அடிக்கடி சென்றுட்டு வாங்க. அதே மாதிரி பிள்ளைகளோட வழியில நீங்க அவங்கள கண்டிக்கும் போது கவனமா இருங்க. ஏதாவது நீங்க பேசி புரிய வைக்கிறது நல்லது. உங்க மனசுல இருக்கக்கூடிய விஷயங்களை தெள்ள தெளிவா புரிய வைக்க முயற்சி செய்யுங்க. உங்க பிள்ளைகளா இருந்தாலும் சரி, குடும்ப உறுப்பினர்களா இருந்தாலும் சரி, நீங்க எதையுமே புரிய வச்சு முயற்சி செய்யறது உங்க கையில தான் இருக்குது. மாணவர்களா இருக்கக்கூடியவங்களுக்கு இது சிறப்பான காலகட்டம்னு சொல்லலாம். நல்ல சிறப்பான கல்வி பயிலக்கூடிய வாய்ப்பு அமையும். ஆரம்ப கல்வியில் இருக்கிறவங்க, உயர்கல்வி பயிலணும்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்க பல சிறப்பான விஷயங்களை கற்றுக்கொள்ள உங்க மனசுல ஆர்வம் பிறந்திருக்குது. அதை அப்படியே நீங்க தொடர்ந்து முயற்சி செஞ்சுட்டு வர்றது நல்லது. இதனால உங்களுக்கு எதிர்காலத்துல பல நல்ல வாய்ப்புகள் பெற முடியும். குடும்ப வாழ்க்கைன்னு பார்க்கிறப்ப உங்களுக்கு மகிழ்ச்சிகரமா தான் இருக்குது. அதே மாதிரி காதலிக்கக்கூடிய நபரா இருந்தா உங்களுடைய துணையை நீங்க குடும்ப உறுப்பினர்களோட அறிமுகம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கலாம். அதே மாதிரி உங்க காதல் வாழ்க்கைக்கு திருமணத்துக்கும் சரி பெத்தவங்களுடைய ஆதரவு, சம்மதம் இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலருக்கு பல வாய்ப்புகள் வீடு தேடி வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பொருளாதார சிக்கல் எல்லாமே சமாளிப்பீங்க. திருமணமான தம்பதிகளா இருந்தா வாழ்வுல மகிழ்ச்சி நீடிக்கும். இந்த மாசம் நீங்க புதிய நபர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இருந்தாலுமே நீங்க உங்க தனிப்பட்ட வாழ்க்கையில மூன்றாம் நபர்களுடைய தலையீடு இல்லாம பாத்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி உங்க குடும்ப விஷயங்களை நீங்க மத்தவங்க கிட்ட பகிர்ந்து கொள்ளாம இருக்கிறத தவிர்க்கிறது நல்லது. தொடர்ந்து உங்க குடும்ப வாழ்க்கையில நீங்க அமைதியை பெறணும்னு நினைச்சீங்கன்னா மகான்களை வழிபட்டு வரதால குடும்ப வாழ்க்கையில அமைதி உண்டாகும். நிதி நிலைமைன்னு பார்க்கிறப்ப வருமானம், சேமிப்பு இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. வாழ்க்கை துணைக்காக கொஞ்சம் நீங்க செலவு செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நஷ்டத்தை தவிர்க்கணும்னு நினைச்சீங்கன்னா பணத்தை எப்போதும் உங்களுடைய துணையோட பேர்ல சேமிச்சுட்டு வாங்க.
மத்தவங்களுக்காக பணம் செலவு செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சமுதாயத்துல பேர் புகழ் இது எல்லாமே பெறறீங்கனாலுமே பணம் இந்த மாசத்துல கொஞ்சம் செலவாகிக்கிட்டு தான் இருக்கும். எந்த ஒரு செலவுமே நீங்க திட்டமிட்டு செஞ்சுட்டு வாங்க. அனாவசிய செலவுகளை தவிர்த்துட்டு வாங்க. சேமிக்கிற பழக்கத்தை எப்போதும் வச்சிருங்க. மூதாதையர் சொத்து உங்களுக்கு இந்த மாசத்துல வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தாயோட உடல்நிலையிலிருந்து தொடர்ந்து நீங்க கவனம் செலுத்திட்டு வர்றது நல்லது. அதே மாதிரி தாயிடம் இருந்து கூட உங்க பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய வாய்ப்பு அமையும். சிவபெருமானை தொடர்ந்து வணங்குறது மூலமா உங்க பொருளாதார வாழ்க்கைங்கிறது சிறப்பாவே அமையும். உத்தியோகத்திலும் சரி தொழிலும் சரி துணையோட ஆதரவு, குடும்ப உறுப்பினர்களோட ஆதரவு உங்களுக்கு உதவிகரமா இருக்கும். எதிர்காலத்துல நல்ல பலனை பெறக்கூடிய முக்கிய முதலீடுகளை நீங்க கவனமா செயல்படுறது நல்லது. ஆரோக்கியம் பார்க்கறப்ப இந்த குடல், மலச்சிக்கல், பல், வாய் இந்த மாதிரி உடல்நல பிரச்சனை அப்பப்ப வந்து போகலாம். அது எல்லாமே மீண்டு வரக்கூடிய வாய்ப்பு இந்த மாசத்துல இருக்குது. தொடர்ந்து உடல் ஆரோக்கிய விஷயத்துல கவனம் செலுத்திட்டு வாங்க. கடின உழைப்பு தொடர்ந்து மேற்கொண்டு வரீங்க. அப்பப்ப நீங்க மன ஆரோக்கியத்தை நீங்க பராமரிக்கிறது நல்லது. கூடுமான வரைக்கும் ஓய்வு, சரியான தூக்கத்தை எடுத்துக்கிட்டு வர்றது நல்லது. மாணவர்களா இருக்கக்கூடியவங்களுக்கு உங்க லட்சியத்தை அடையிறதுக்கு இந்த மாதம் ஏற்ற மாதமா தான் இருக்கும். அரசு தேர்வுக்கு தயாராகக்கூடியவங்களுக்கு ஆசிரியர்களோட பாராட்டுகளை பெறக்கூடிய பல நல்ல வாய்ப்பு பெற போறீங்க. மனசுல ஒரு திருப்தியும் ஊக்கமும் இந்த மாசத்துல உங்களுக்கு பிறக்கும். நன்றி நண்பர்களே. மேலும் உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை சிறப்பா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா வள்ளி தேவசேன சமேதரா இருக்கக்கூடிய முருகப்பெருமான அர்ச்சனை செஞ்சு வணங்கிட்டு வாங்க. எல்லா துன்பங்களும் நீங்கி வாழ்வுல இன்பம் உண்டாகும். நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.